ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலையரசிம்மா காலை டிஃபன் முடிச்சுட்டு அடுத்து சமையலுக்கு இறங்கிட்டாங்க. வெள்ளைப்பொடி இருக்குல்ல, வெள்ளைப்பொடி மீன் வாங்கி வச்சுருக்காங்க. அது வந்து சிகப்பு கலர் குழம்பு வைக்கிறாங்களா மஞ்சள் கலர் குழம்பு வைக்கிறாங்களான்னு தெரில. வாங்க என்ன குழம்பு வைக்கிறாங்கன்னு போய் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெடியாக எல்லாத்தையும் தயாராக வச்சிட்ருக்காங்க, போய் பார்ப்போமா? வெள்ளைப்பொடி மீன் வாங்கி கழுவி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் கழனி தண்ணிலாம் போட்டு க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. இதை வச்சு இப்போ குழம்பு வைக்க போகிறாங்க. அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
மஞ்சள் குழம்பு வைக்க போகிறோம்.
மஞ்சள் குழம்புக்கு என்ன சேர்க்க போகிறீங்க?
தேங்காய்.
தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய்.
அந்த அளவுக்கு தேங்காய்.
அப்புறம் வேறு என்ன சேர்க்கணும்?
சீரகம்.
தேங்காய், சீரகம், வேறு சோம்பு, வேறு
சோம்பு. மல்லித்தூள்.
மல்லித்தூள். தேங்காய், சோம்பு, சீரகம், மல்லித்தூள். இந்த குழம்புக்கு வந்து மிளகாத்தூள் கிடையாது.
பச்சை மிளகா போடணும்.
காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும் தான் போடணுமா?
வதக்கையில்.
மல்லித்தூளுக்கு அப்புறம் மஞ்சத்தூள். ஆமாம், வேறு தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அவ்வளோதான். அரைக்கணும். எந்த காய்? எந்த காய்?
ஒட்டுக்காய்.
ஒட்டுக்காய்னா கொஞ்சம்
ஒட்டுக்காய். ஒட்டுக்காயை இப்போ எந்த குழம்புல போட போறிய?
32.
ஒரே ஒரு துண்டு.
அதில் 32 தான். 32 தான்
காய் பேரு.
ஓ, மாங்காய், டீ, சோம்பு, சீரகம், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கேப்பில் யார் வந்தது? தேங்காய் அரைச்சி வச்சுட்டு வாணலி அடுப்பில் வச்சாச்சு. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். எங்கே பார்த்தாலும் மீன் நண்டு மீன் நண்டு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது கலையரசி வீட்டை சுற்றி. நல்ல எண்ணெய் காய்ந்து கொண்டிருக்கிறது. கரண்ட் அடுப்பில் சாதம் வெந்து கொண்டிருக்கிறது. என்ன போடுறீங்க?
சோம்பு.
சோம்பு. நல்ல எண்ணெய் காய்ந்தவுடன் சோம்பு, கருகப்பிலை போடுங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான். அதனால் ஒரு 4-5 பச்சை மிளகா நன்றாக வதக்கி கொள்ளவும். தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம். ஏன்னா இதுக்கு புளி ஊற்ற மாட்டோம், மிளகாத்தூளும் போட மாட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி பழம், காரத்துக்கு பச்சை மிளகா. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டா சீக்கிரம் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம்லாம் வதங்கிடுவாங்க. அதனால் குழம்புக்கு தேவையான உப்பு. வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் மசாலா ஊற்றுங்க. ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க. மசாலா ஊற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடணும். நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் தேங்காய் அரைச்சிக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும், அந்த அளவுக்கு மீன் போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம்ல, அதனால் நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து மீனை சேர்த்துக்கலாம். போடுங்க. வெள்ளைப்பொடி தலை வாழை கட் பண்ணிட்டு நடுவில் இருக்க குடலை பிரித்து எடுத்துட்டு செதெல்லாம் எடுத்துட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா உரசி எடுத்தாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை மேலாம் போட்டுட்டு அப்படியே சிம்லேயே வச்சிடலாம். அந்த மீனெல்லாம் ஒரு கொதிலே வந்துடும். ஓகேவா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இப்படியே அடுப்பு அமுத்தி வச்சிடணும். சூப்பரான வெள்ளைப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா?